எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேரும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கை, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை போன்ற நல்ல குணங்கள் கொண்டவங்க யார் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்க வந்து சுதந்திரமான போக்கு கொண்டவங்க. ஆனால் தனக்கென ஒரு தனி விதிகளை வகுத்து அதற்கேற்றாற் போல வாழக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. சம்பிரதாயங்களையும் ரொம்பவும் மதிப்பாங்க. மற்ற சமூகத்தினரையும் சகோதர சகோதரி போல அணுகக்கூடிய அன்பர்கள் தான் கும்பராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர், ஏழைகள் ஆதரவற்றவங்க மீதும் இரக்கம் காட்டுற அன்பர்கள் யார் அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள்னே சொல்லலாம். கடின உழைப்பால் மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதமானது ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே அனைத்து நடுத்தர பலன்களை தர காத்திருக்கிறதுங்க. ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக இருக்கிறாரு. எதுலேயுமே ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பேச்சு திறமையும் அதிகரிக்க செய்யும். எதிர்பாலினத்தவங்கிட்ட பழகும்போது கவனமாக பழகுவது ரொம்பவும் சிறந்ததுங்க. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகுங்க. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. உடலில் சூடு ஏற்படுத்தும் ஆதாரங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொடர்பாக சி நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகள் அனைத்துமே காரியங்கள் தள்ளி போகிறதுக்கு உண்டான வா சூழ்நிலைகளும் உருவாக போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு அதிகமாகவே இருக்குங்க. பணி நிமித்தியாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயங்களும் இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் அமைதியான நிலை காண முடியும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் இந்த மாதத்தில் அதிகரிக்குங்க. குழந்தைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்க போகுதுங்க. உறவினர்களோட வருகையும் அதிகமாகவே இருக்கும். வீடு, மனை, வாகனம் விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்துமே கிடைக்க போகுதுன்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக உங்களுக்கு செய்து முடிப்பீங்க. அலைச்சல் உங்களுக்கு குறைவாகவே எந்த மாதத்தில் இருக்குங்க. வருமானத்துக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாங்க.
இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கும்பம் ராசி அவிட்டம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும். பிறக்கும் சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால் நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுது. திட்டமிட்ட வேலைகளை நடந்தே தீருன்னு சொல்லலாங்க. உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுதுங்க. அதனால் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க போகுதுங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட சமாதானம் பேசும் ஒரு நிலை ஏற்பட போகுதுங்க. இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரப்போகுது. இந்த மாதமானது உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. நினைத்த வேலைகளை நினைத்தபடி நீங்கள் நடத்தி கொள்ள முடியுங்க. குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் பொன் பொருள் சேரப்போகுதுங்க. அதனால் வரவுகளும் அதிகரிக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுதுங்க. வெளி வட்டாரத்தில் உள்ள செல்வாக்கு உயரப்போகுது. பணிபுரிய இடத்துல ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலக போகுதுங்க. ஏப்ரல் முப்பது வரைக்குமே புதனும் சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால புதிய சொத்து வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக போகுதுங்க. எதிர்பார்த்த பணம் வரக்கூடுதுன்னு சொல்லலாங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுங்க. கோயில் வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக போகும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த கல்லூரிகளில் இடம் கிடைக்க போகுதுங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் கூட போகுது. சந்திராஷ்டமம் மே எட்டாம் தேதி மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த மாதமானது சிறப்பான மாதமாக அமையும்னு சொல்லலாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே தீரும்னு சொல்லலாங்க. கும்பம் ராசி சதயம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு நினைத்ததை சாதித்திட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைய போகுதுங்க. சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வைகள் மே பதினொன்று வரைக்குமே எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. புதிய தொழில் முயற்சிகள் செய்கிறவங்களுக்கு வெற்றியாக அமைய போகுதுங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் கேது சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அவரால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் விலக போகுதுங்க. உடல் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகும்.
பெண்களை பொறுத்த வரைக்குமே மாங்கல்ய பலம் கூடுன்னு சொல்லலாங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் ஆற்றலை அதிகரிப்பார். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைய போகுதுங்க. Real estate, builders, export, share market, online வர்த்தகம் லாபம் அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய போகுதுங்க. தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் நிலைகள் ஏற்பட போகுதுங்க. சில பேர்த்துக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்பு இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே மேற்கல்வியை தேர்வு செய்யும் போது ஆசிரியர்கள் ஆலோசனைப்படி செஞ்சால் உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. சந்திராஷ்டமம் மே ஒன்பதாம் தேதி எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையப்போகுதுன்னே சொல்லலாங்க. பிரித்தியங்காவை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே விலகுன்னே சொல்லலாங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு புத்தி சாதுரியத்துடன் செயல்படும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது நன்மையான மாதமாக அமைய போகுதுங்க. குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் உங்களோட செல்வாக்கை உயர்த்த போகிறாரு. உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் சந்தித்த நெருக்கடிகள் இருந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களை கேவலமாக பார்த்தவங்க கூட ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட நிலைகள் அனைத்துமே மாறப்போகுதுங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகுது. பணியில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே மறைய போகுதுங்க. ஆறாம் இடத்து செவ்வாய் வம்பு வழக்குகள் இல்லாமல் செய்ய போகிறாரு. உங்களோட செல்வாக்கை மேலும் உயர்த்த போகிறாருங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் முயற்சிகளை எல்லாமே லாபமாக போறாரு. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்த ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் சென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்க போகிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலக போகுதுங்க. எதிர்பார்த்த பண வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு மாற்றம் நடக்க போகுதுங்க. வெளிவட்டாரத்தில் உங்களோட செல்வாக்கு அனைத்துமே உயரப்போகுது. விவசாயிகளுக்கு இது ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த மாதமானது அமைய போகுது. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யலாங்க. எதிர்பார்த்த ஆதாயங்களும் கிடைக்க போகுது. மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே பெரியவங்களோட ஆலோசனைப்படி கல்லூரியை தேர்வு செய்கிறது நல் சிறப்பானதாக அமையுன்னு சொல்லலாங்க. சந்திராஷ்டமம் மே பத்தாம் தேதி எச்சரிக்கையாக செயல்பட்டால் உங்களுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதமாக அமையுன்னு சொல்லலாங்க. பரிகாரமாக சனிக்கிழமைகள் தோறுமே நவகிரகத்தை வழிபட நன்மை உண்டாகுன்னே சொல்லலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலமானது அமைய போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. பேச்சுவார்த்தைகளில் சற்று கவனமாக நீங்கள் செயல்பட்டால் இந்த மாதமானது உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் சித்திரை மாதத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.